சரி, இதெல்லாம் யாரு உனக்கு சொல்லித்தரா?
கவிதா.
கவிதா? அது யாரு?
ஹே, அன்னைக்கு பார்க்ல மீட் பண்ணோம்ல.
ஓ, நம்ம கவிதாவா? அன்னைக்கு கூட எல்லோ கலர் சுடிதார் போட்டு உன் கூட ஒரு பொண்ணு வந்தாலே, அந்த பொண்ணு தானே?
ம், ஆமா.
அழகா இருந்துச்சு.
யாரு, கவிதாவா?
ஆமா, பாத்தா பாத்தா கவிதா போட்டிருந்த சுடிதாரு அழகா இருந்துச்சு.
ஆ? ம். அப்போ நீ அவளைதான் பாத்துட்டு இருந்திருக்க, அப்படிதானே?
ஏ லூசு, நான் உன்னதாண்டி பார்த்தேன். உன்னை பார்க்கும்போது வேணும்னா அப்படியே ஆமா பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்டி, பார்க்க மாட்டேன்.
நீ பாப்ப, அவளை பாப்பியா? அவளை பாப்ப? ம்.
எல்லாத்துக்கும் அடிக்காத.
அது எப்படி அவ எப்போ போட்டு வந்த சுடிதார் கலர் இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்க?
போச்சு.
எங்க சொல்லு, நேத்து நான் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தேன்னு சொல்லு
ஐயோ, யாருக்கு தெரியும், நம்மளே கேட்டு மாட்டிக்கிட்டோம்.
சொல்லு சொல்லு.
அதாபா ரெட் கலர் சுடிதாரு.
ரெட்டா?
ரெட் கிடையாது, எல்லோன்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள தப்பா நினைச்சேன் எப்படி?
Good boy.
Thank you.
இங்க பாரு, சைட் அடிக்கிறதுலாம் தப்பு இல்ல, ஆனா என்ன மருந்து சைட் அடிக்கிறதா தப்பு.
இதுக்கு நீ சைட் அடிக்க கூடாதுன்னே சொல்லிருக்கலாம்.
தெரிஞ்சா சரி.
சரி, ஓகே, it's my fate.